நம்பி ஆரூரர் பெருந்தகை திருப்புன்கூர் பெருமானை போற்றி வணங்கி மீண்டும் திருவாரூர் எழுந்தருளிய நிலையில் அங்கு புற்றிடங்கொண்ட பெருமானை வணங்கி வருகிறார். அந்த நிலையில நம்முடைய சேர நாட்டில் சேரமான் பெருமாள் நாயனார் அவருடைய வரலாறு எல்லாரும் அறிந்ததுதான். அவர் திருக்கோயில திருத்தொண்டு செய்து கொண்டிருந்த நிலையில நாட்டை ஆண்ட மன்னன் துறவு மேற்கொண்டார். எனவே துறவு மேற்கொண்ட காரணத்தினால அடுத்த அரசர் யார் என்ற நிலையில அவருடைய மரபில் வந்தவர்களை அமைச்சர்கள் ஆய்வு செய்தாங்க. அதில் இந்த திருக்கோயிலில் பணி செய்து வருகிற பெருமா கோதையார் என போற்றப்பெறுகின்ற அவர்தான் பொருத்தமானவர் என்று அறிந்து நேராக திருக்கோயிலை தொண்டு செய்திருந்தவர் இடத்துல வந்து சொன்னாங்க, இவ்வாறு உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம் நாங்கள். என்னன்னு கேட்டார். அமைச்சர் துறவு, முதல்வர் நம்முடைய அரசர் துறவு மேற்கொண்டு விட்டார், எனவே தாங்கள் இந்த நாட்டை தாங்குதல் வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. என்னைய நான் பாட்டுக்கு நிம்மதியாக பணி செய்துட்ருக்கிறேன், என்னை போய் அரசராக்க வேண்டும் என்று கேட்குறீங்க, ஐயோ இதெல்லாம் ஆகாது, இருந்தாலும் நானே ஆகாதுன்னு சொன்னால் தப்பாக போயிடும், நேராக சுவாமிகிட்ட போய் குறிப்பு கேட்குறேன் அப்படின்னு நேராக போனார். அப்போ தான் ஒரு வார்த்தை சொன்னார், இன்பம் பெருக்கும் திருத்தொண்டுக்கு இடையூறாக இவர் மொழிந்தார். என்னை வந்து அரசராக்குன்னு சொல்லி கேட்குறாங்க, சாமி நான் இப்போவே நிம்மதியாக இருக்கிறேன், உனக்கு பணி செஞ்சுட்டு நிம்மதியாக இருக்கிற என்ன போய் அரசராகன்னு கேட்குறாங்க, நான் என்ன பண்ணட்டும்னு கேட்டார். சாமி சொன்னார், நீ போய் அரசர் ஆகிவிடுன்னார். அது மட்டுமல்ல, கழறின அறிகிற அறிவு நான் தரேன், நீ எல்லா உயிரும் இன்புற்று வாழும் வண்ணம் ஆட்சி செய்ன்னு கொடுத்துட்டார். எனவே அன்று முதல் கழறிற்றறிவார் என்ற பெயரும் பெற்றார். அவரை அழைத்து கொண்டு போய் அரண்மனையில் உரிய சடங்குகள்லாம் செய்து அரசராக முடிசூட்டினார்கள். ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிறார். இங்கே பெருமான்ட்டு அவர் கேட்டது என்னன்னு கேட்டால், உனக்கான தொண்டு நான் செய்யணுமே, எப்படி செய்வதுனார். நீ நாள்தோறும் பூசை செய்யும்போது உன் சிவபூசையில் நான் சிலம்போசை கொடுப்பேன்னு சொன்னார். அது ஒன்று போதும் அப்படின்னு நினச்சிட்டு பூசையை முடித்துட்டு ஆட்சி பீடத்தில் வந்து அமர்ந்துடுவார். நாளும் இப்படியே நடந்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் பூசையில் சிலம்போசை கேட்கலை. உடனே என்ன பண்ணார், பூசையை வேகமாக முடித்தார். வாள் எடுத்துக்கொண்டு தன்னை மாய்த்து கொள்ள போனார். வேகமாக வந்து ஒரு ஓசை எழுந்தது, அசரீரியும் எழுந்தது. அவர் தடுத்து நிறுத்தி சொன்னார், ஏன் இப்படி செய்கிற அப்படின்னு. இல்லை, நான் என்ன பிழை செய்தேன் என்று நீங்கள் ஓசை கொடுக்கலை அப்படின்னு கேட்டாங்க. அப்போ தான் சொன்னார், இன்று எம்மை ஊரன் வந்து பாடினான், நின்று கேட்டு வர தாழ்ந்தோம்.
அவர் சொன்ன சொல்லுவாங்க, நின்று கேட்டு வர தாழ்ந்தோம். சாமி பார்த்து நினச்சிருந்தா அந்த பக்கம் கேட்டுக்கிட்டு இந்த பக்கம் ஓசையும் கொடுக்கலாம் அவர்னால. ஏன்? அவர் ஒரு நொடி பொழுதுல எல்லாருக்கும் அருள் செய்கிறவர். நாம் இங்கிருந்தால் அங்கே இருக்க மாட்டோம், அங்கிருந்தால் இங்கே இருக்க மாட்டோம். அது நமக்கு தான். இறைவனுக்கு அப்படி இல்லை, எல்லாருடைய உள்ளத்திலும் நீங்காது இருப்பவன். ஒரே நேரத்தில் எந்த அருளும் எந்த உயிருக்கும் செய்ய முடியும். அப்படிப்பட்ட இறைவன் ஏன் இதை செய்தார்னா, இந்த ரெண்டு பேரையும் நட்புக்குரியவரை ஆக்க வேண்டும் என்று கருதியதுனால நின்று கேட்டு வர தாழ்ந்தோம்னார். உடனே இவர் பார்த்தாரு, பூசையை முடிச்சுட்டு உன்னையே மறக்கச் செய்கிற மாதிரி ஒருத்தர் பாட்டு பாடினார்னா அவரை பார்த்தே ஆகணும். எனவே அமைச்சரே அப்படின்னாரு. வந்தாங்க, நீ ஆட்சி பொறுப்பை பார்த்துட்டு நான் தலையாத்திரை போயிட்டு வரேன்னு எல்லா பொறுப்பையும் கையில் கொடுத்துட்டு கிளம்பிட்டார். நேராக தில்லைக்கு போனார். போய் கூத்த பெருமானை பார்த்து வணங்கி அங்கே ஒரு பதியம் பண்ணார். பொன் வந்தத்து அந்தாதின்னு அதுக்கு பேர். அவர் எங்கே போய் கேட்டால் அவர் திருவாரூர் போயிட்டாங்கன்னாங்க. சரி திருவாரூர் போகலாம். நேராக திருவாரூருக்கு வந்தார். வருகையை அறிந்த பொழுது இவர் எல்லையில் நின்று வரவேற்றார். ரெண்டு பேரும் ஏறத்தாழ ஒரே உயரமாகவும் ஒரே நிலையில், ஏன்னா இவர் அரசர் குலத்தில் வளர்ந்துருக்கிறார். பிறந்தது அந்தணராக இருந்தாலும் அரசர் குலத்தில் வளர்ந்தவர். எனவே அந்த ஆழமான நிலையில் இருவரும் ஆறத் தழுவினார்கள். அப்போ தான் சேக்கிழார் சொன்னார், ஒருவர் உயிரில் ஒருவர் கலந்த உண்மை அன்பினோடு. அவருடைய கலப்பு உயிர் கலப்புனாருங்க. அந்த இடம் அங்கே அப்பர் சுவாமிக்கும் ஞானசம்பந்த பெருமான் சந்திக்கிற சந்திப்பு, பழுதில் பெரும் காதலுடன் ஒருவரில் ஒருவர் கலந்த உண்மை அன்போடு என்று அந்த இரு பெருமக்களும் சந்தித்து தழுவிய பொழுது சொன்ன சொல் தொடர் அப்படியே இங்கே சொல்லுகிறார். உயிரில் கலந்த நட்பு. நாமெல்லாம் நட்பு கொண்டு இருக்கிறோம். அந்த நட்பு உயிருக்கான நட்பாக இல்லை, உடலுக்கான நட்பாகத்தான் இருக்கிறது. ஆனால் உயிரு கலந்த உணர்வோடு ஒருவரில் ஒருவர் கலந்த நிலையில் வந்து தங்கி பரவையார் மாளிகையில் அவருக்கு சிறப்பு விருந்துகள்லாம் கொடுத்த பொழுது, இல்லை இல்லை தொண்டரை போல எனக்கும் உணவு கொடுங்க, நானும் உமதோடு உட்கார்ந்து உணவு எடுத்துக்கொள்கிறேன் என்று சொல்ல, ஏன்னா அரசராயிற்றே அவர், சேர பேரரசர், சும்மா இல்லை, சேர பேரரசர், அதுக்குரிய முறையில் உணவு கொடுக்கணும் பண்ணும்போது, இல்லை இல்லை தொண்டர்களோடு ஒன்று எப்படி வரவேற்று கொடுப்பீங்களோ அதுபோல் எடுத்துக்கொள்கிறேன் என்று அவரோடு இருந்து அமுதெடுத்து கொண்டு அளவலாவி கொண்டு இருந்தார்கள். அப்படிப்பட்ட நாட்களில் திருவாரூர் பெருமான் மீது மும்மணி கோவை பாடி அருளினார் சேரமான் பெருமாள் நாயனார். அப்படி பாடி முடித்த பிறகு கொஞ்ச நாள் ஆச்சு, இவர் கிளம்புற மாதிரி தெரியல. அதனால் சொன்னார், நான் கொஞ்சம் தலையாத்திரை போகணும் அப்படின்னாரு. இவர் பார்த்தாரு, நானும் வரனே கூட அப்படின்னாரு. சரி வாங்க போகலான்னார். அப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து புறப்பட்டு நாகைக்காரோணம் முதலான பல தலங்களை வணங்கினார்கள். அது பொழுது அருளியது தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிகம். இந்த பதிகம் பொன் வேண்டி பாடிய பதிகங்களில் ஒன்றாக இருப்பது. இதில் நிறைய வேண்டி இருக்கிறார். குதிரை வேணுங்கிறாரு, காற்றணைய கடும் பரிமா ஏறுவது வேண்டும்னார், 3 கூறில் ஒரு கூறு வேணும்னார், நெய்ச்சோறு முப்போது வேணும்னார். ஒருவேளைன்னா நான் என்ன ஞானசம்பந்தர் நாவுக்கரசர் நினச்சிட்டீரா சாமி, இருபொழுது உண்பு சாப்பிட்றேன், நான் முப்போது சாப்பிட்ற ஆள், எனவே எனக்கு 3 போதும் நெய்ச்சோறு வேண்டும், தாரீரேல் இடத்தோடு நகர மாட்டையா அப்படின்னு உரிமையோடு பாடிய பதிகம்ங்க. இதில் ஒவ்வொரு பாடலையும் ஒன்று ரொம்ப ஆழமான கருத்து அமைந்த பாடல். எனவே அந்த பெருமானுடைய கருத்து ஆழத்தை நட்பினை உணர்த்துகிற திருப்பதிகம். இந்த பதிகம் படிக்கும் பொழுதே பின்னாளில் ஒரு பதிகம் கிடைத்தது. இந்த புத்தகத்தில் கடைசி பக்கத்தில் போட்டிருப்பாங்க. அதனால் இந்த நாகைக்காரன் 285வது பக்கத்தில் உங்களுடைய புத்தகத்தில் 101வது பதிகமாக நாகை காரோணம் அமைய பெற்றிருக்கும். எனவே இப்போவே இந்த தலத்து பதிகத்தோடு இதை படிக்கும்போதே அந்த பதிகத்தை சேர்த்து நம்ம படித்து கொள்ளலாம் என்பதை சொல்லி இப்பொழுது நாகை காரோணம் கொல்லி கவ்வானம் இரு பெருமக்கள் சேர்ந்து தலப்பயணம் மேற்கொண்ட பொழுது அருளிய திருப்பதிகம்.